Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வாழைத்தண்டு கூட்டு. வாழைத்தண்டு வெளிப்பகுதியை இந்த மாதிரி தனியாக சீவி எடுத்துக்கணும். அதே மாதிரி வாழைத்தண்டோட மேல் பகுதியும் அடிப்பகுதியும் நமக்கு தேவையில்லை. அதனால இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி நான் தூக்கி போட்டுடுறேன். இந்த வாழைத்தண்டில் நார் அதிகமாக இல்லை, இல்லைன்னா நீங்கள் ஸ்லைஸாக கட் பண்ணும்போதே நார் நிறையா வரும். அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிக்கணும். இப்போது மீதி உள்ள இன்னர் ஸ்டெம்மை ஸ்லைஸ் ப்ளஸ் ஸ்மால் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். வாழைத்தண்டு கூட்டு பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. ரொம்பலாம் டைம் எடுக்காது. நம்ம யூஸ்வலாக டெய்லியும் எப்படி பொரியல் பண்ணுறோமோ அந்த டைம் தான் இதுக்கு எடுக்கும். இதை நான் ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சாலே கல்யாண வீட்டு வாழைத்தண்டு கூட்டு மாதிரி அவ்வளவு சுவையாக இருக்குங்க. நான் உடனே செய்கிறனால மோர் கலந்த தண்ணியில் இந்த கட் பண்ண பீசஸ் தான் நான் போடல, வெறும் தண்ணியில் தான் நான் போட்டிருக்கேன். ஜீரகம், பச்சை மிளகா, தேங்காய் இது மூணையும் நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கரில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா கடுகு, கருவேப்பிலை, பாசிப்பருப்பு இந்த அளவு. ரொம்ப வறுக்கக்கூடாது, லைட்டாக வறுத்தா போதும். வாழைத்தண்டில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்குங்க. நெக்ஸ்ட் ஸ்மால் பீசஸாக கட் பண்ணி வச்சிருக்கிற வாழைத்தண்டு, தனியாக நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த பேஸ்ட் ரெண்டுமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். எந்த ஜார் அளவு நான் அரைச்சனோ அந்த ஜார் அளவு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஹாஃப் ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. 2 விசில் விட்டால் போதும். பாருங்கள், 2 விசிலுக்கு அப்புறம் நான் குக்கர் ஓப்பன் பண்ணியிருக்கேன். நம்மளோட சுவையான வாழைத்தண்டு கூட்டு ரெடி. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வாழைத்தண்டு கூட்டு மட்டும் செய்யலைங்க, அது கூடவே பத்திய குழம்பு, சேனைக்கிழங்கு வறுவல், கொத்தவரங்காய் பொரியல், நண்டு தொக்கு. நண்டு தொக்கு எப்படி செய்கிறதுன்றதை நான் தனியாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். மீதி எல்லாமே நம்ம சேனலில் வீடியோ அவைலபிளாக இருக்குது. சுகர் பேஷண்ட், கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக எடுத்துக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். So signing off today by Shanthi Narayanan.